ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, என்ன பார்க்கலான்னு பா பார்ப்போம் வாங்க. எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸு வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க வீடு கிரகப்பிரவேசம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கை வைக்கலான்னு சொல்லிட்டு என் அண்ணி வீட்டுக்கு வச்சுட்டு அடுத்து இங்கே வந்தாங்க. நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, நான் எயித்து எயித்து படிக்கும் போதுலேருந்தே எங்கள் எங்கள் அண்ணனுக்கு எல்லா பசங்களும் வீட்டுக்கு தான் வருவாங்க. அவ்வளோ நல்லா ஜாலியாக இருக்கும். நான் எயித்து படிக்கும் போதுலேருந்தே அவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்க எல்லாருமே. இப்போ அதுக்கப்புறம் டென்த்து டுவெல்த்து காலேஜ் முடித்து அப்புறம் அதுக்கு வேலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சிடிஎஸ்ஸு, ஹெச்சிஎல், விப்ரோ அது மாதிரிலாம் போயிட்டாங்க. அமெரிக்கா அப்படி போயிட்டாங்க. இப்போ அண்ணன் தவறுனதுக்கப்புறமும் அந்த நட்பு மாறாமல் எப்போ இந்தியாவுக்கு வந்தாலும் எங்கள் வீட்டுக்கு, எங்கள் அண்ணி வீட்டுக்கு, எங்கள் அண்ணன் வீட்டுக்கு எல்லாரையும் போய் பார்த்துட்டு வந்து அப்புறம் எங்களை என்றைக்காவது வெளியே கூட்டு போகிறது அப்படிலாம் செய்வாங்க. எப்போவுமே வந்து சொல்லிட்டு போவாங்க, அண்ணன் இல்லைன்னு சொல்லி வருத்தப்படக்கூடாது, நாங்களாம் இருக்கோம், எப்போவும் எந்த ஒரு ஹெல்ப்னாலும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஒரு நல்ல பசங்க. அந்த மா அந்த நாட்கள்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அவ்வளோ நல்ல பசங்க. அப்போ எயித்து படிக்கும்போது என்ன சொல்லுங்கள், நானும் அப்போ டீனேஜ் தான். எனக்கும் அந்த பசங்களை பார்த்து ஒரு தப்பான எண்ணங்கள்லாம் வந்ததே கிடையாது. அண்ணே அப்படின்னா எனக்கு அண்ணே அப்படின்னு தான் நான் இருப்பேன். அவங்களும் வந்தால் தங்கச்சி அப்படின்றது தான் தங்கச்சி. அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள்லேயே தான் நாங்கள் பழகுனோம். என்னை யாரும் பசங்க கிண்டல் பண்ணி காலேஜ் போகும்போதெல்லாம் ஏதாவது கிண்டல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டா உடனே வந்து சண்டைக்கு வந்துடுவாங்க. எங்கேயுமே என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நான் மட்டும் வீட்டில் மாட்டினேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை வச்சு கிண்டல் பண்ணி ஓட்டி நல்லா கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு ஃப்ரெண்டு ரெண்டு ஃப்ரெண்டுலாம் கிடையாது. எங்கள் அண்ணனுக்கு அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நிறையா ஃப்ரெண்ட்ஸு. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் அது வந்துடுவாங்க. வாரம் க சாட்டர்டே சண்டேனா எங்கள் வீடு அப்படியே ஜே ஜே ஜேன்னு தான் இருக்கும். கம்பல்சரியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்க காலேஜ் படிக்கும்போது ரெண்டு பசங்க வருவாங்க. வந்தாங்கன்னா ஈவினிங் டீ சாப்பிட்டுட்டு பேசிட்டு டைம் போகிறதே தெரியாது. அது ஒரு காலம் செம்ம ஜாலியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எங்கள் தம்பிங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க வீட்டில். அண்ணன் பொண்ணு கூட சேர்ந்து விளாண்டுட்ருக்காங்க. அப்புறம் எங்கள் அண்ணன் பொண்ணோட அந்த ஏஜ் அட்டன் ஃபங்க்ஷன் ஃபோட்டோலாம் வந்துருச்சு. அதை தான் பார்த்துட்ருக்கோம். சிடி எல்லாம் வந்துருச்சு, அதை தான் பார்த்துட்ருக்கோம். பிள்ளை பார்த்தா சின்ன பிள்ளை நம்ம பார்த்துட்டு இருந்தால் சாரீலாம் கட்டி பெரிய பொண்ணு மாதிரி தெரியுறா. ஆச்சரியமாக இருந்துச்சு, பெரிய பொண்ணு மாதிரி இருக்காள அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். அண்ணன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்க. பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் மதுரையில் வச்சிட்டோம். சரி, திருச்சியில் வச்சுருந்தா இன்னும் நல்லா கிராண்டாக பண்ணியிருப்போம், அவங்களாம் வந்திருப்பாங்க. அடுத்தது நாங்கள் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோம். ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படின்னா, நாங்கள் இவங்களாம் இந்த இவங்களாம் என் ஃப்ரெண்ட்ஸு, என் ஹஸ்பண்டு அவங்க அம்மா அப்பாலாம் உள்ளே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து டென்த்துலேருந்து ஃப்ரெண்டாக இருக்கோம். டென்த்துலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் கல்யாணம் ஆகி எங்களுக்கு பிள்ளை பிறந்து எங்கள் பிள்ளைங்க காலேஜ் முடிச்சிட்டாங்க. யூஜி முடித்து அப்படி இப்போ ஒரு பொண்ணுலாம் வேலைக்கு போயிட்டா, என் பொண்ணு அடுத்து பிஜி படிக்க போகிறா. அப்படி இருந்தும் நாங்கள் எல்லாம் இன்னும் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். எங்களை மாதிரியே எங்கள் பிள்ளைங்களும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, அவ்வளோ க்ளோஸாக அந்தளவுக்கு இருக்கிறோம். உண்மையாகவே எங்கள் அண்ணன் ஃப்ரெண்ட்ஷிப்பும் சரி, என் ஃப்ரெண்ட்ஷிப்பும் சொல்லி பெருமைக்கு சொல்லக்கூடாது, ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு, கடைசி வரைக்கும் பிரியாமல் இருக்குது. நான் என் பொண்ணுகிட்ட எப்போவுமே சொல்லுவேன், ஒரு ஃப்ரெண்டுனாலும் உண்மையான ஃப்ரெண்டு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கணும், அதுதான் முக்கியம். நமக்காக எதுனாலும் அவங்க வந்து நிற்கணும், நம்மளும் அவங்களுக்காக போகணும். அந்த விஷயத்தில் எல்லாருமே எங்களை பார்க்குறவங்களாம் பொறாமப்படுவாங்க. பாய்ஸுக்காவது ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே ரிலே ரிலேஷன்ஷிப் கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கேர்ள்ஸுக்கு அந்தளவுக்கு இருக்கவே இருக்காதே, எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க? கல்யாணம் ஆனோடனே எல்லாருக்கும் கட் ஆயிரும். நீங்கள் கல்யாணம் ஆகி பிள்ளை பெற்று உங்கள் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போய் காலேஜ் முடிச்சிருச்சுங்க, இன்னும் அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கீங்க, ஒற்றுமையாக இருக்கீங்க. எல்லோரும் சென்னை பெங்களூரில் இருக்காங்க. எப்பயாவது லீவுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கெலாம் வருவாங்கள்ல, வரும்போது அப்படியே நாங்கள் கெட் டுகெதர் போட்டுருவோம். பார்த்து எல்லோரும் பேசிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அன்றைக்கி ஒரு நாள் ரொம்ப ஜாலியாக இருக்கும். அந்த நாளை அந்த நாள் கிளம்பி போகும்போது வீட்டு வேலை கவலை அது இதுன்னு இருக்கும். ஆனால் அங்கே போயிட்டா எதையுமே நினைக்க மாட்டோம். ஃப்ரெண்ட்ஸு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது சூப்பராக இருக்கும். அங்கே பாருங்கள், எங்கள் அண் என் தம்பி என் தங்கச்சி எல்லாம் சேர்ந்து கண்ணாம்பூச்சி விளாண்டாங்க. என்னையும் வாங்கக்கா ஓடி பிடிச்சி விளாட்லாம் வாங்கன்னுலாம் கூப்பிட்டாங்க. நான் விளாட்ல, நீங்கள் விளாடுங்கன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க நைட்டில் விளாண்டுட்டு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் மறுநாள் ஒரு ஃபங்க்ஷனு, அந்த ஃபங்க்ஷனுக்கு போகலான்னு கிளம்பிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தா அவ்வளோ புதுசாக இருக்குது பாருங்கள். இந்த ட்ரெஸ்ஸு பீரோலேயே தூங்குச்சு. வாங்கி ஒரு தடவை தான் போட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு பிடிக்கவே இல்லை, அப்படியே உள்ளே வச்சுட்டேன். அப்புறம் என் தங்கச்சி பார்த்துட்டு ஸோ போடுங்களேன் நல்லா தான் இருக்கும்னு சொன்னான். சரின்னு போட்டால் போட்டதுக்கப்புறம் எல்லாருமே சொல்லிட்டாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். என் பையனோட ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கு ஏஜ் அட்டன் ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அதுக்கு போயிருந்தோம். எல்லோரும் ஃபேமிலியோடு வரணுன்ட்டாங்க. அவங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ரொம்ப ஜாலியாக பழகுவாங்க. என் சித்தி பொண்ணு, என் சித்தி பசங்க எல்லாரையும் ஹோல் ஃபேமிலி எங்கள் ஃபேமிலிக்கு தெரியும், அவங்களுக்கும் தெரியும். மதுரைக்கு ஃபோன் பண்ணி சித்தி எல்லாரையும் இன்வைட் பண்ணிட்டாங்க. சித்தி தான் வர முடியல, சரி அதனால தான் என் தங்கச்சி வந்திருந்தா ஊர்லேருந்து, அதனால் அவளையும் கூப்பிட்டுட்டு தம்பியெல்லாம் கூப்பிட்டுட்டு ஜாலியாக போனோம். நல்லா என்ஜாய் பண்ணோம். போன இடத்துல ஃபங்க்ஷனில் எல்லாருமே ட்ரெஸ்ஸெல்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் எப்போவுமே நம்ம கையில் ஒரு ட்ரெஸ் இருந்தால் அந்த ட்ரெஸ்ஸோட அருமை நமக்கு தெரியாது. அது அப்படியே எத்தனை ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தூங்கிச்சு, நான் போடவே இல்லை, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் போட்டதுக்கப்புறம் இப்போ பார்த்துட்டு என் தங்கச்சியே சொல்கிறா, ரொம்ப அழகாக இருக்குதுக்கா, இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் ஏன்க்கா போட மாட்டேன்னு சொல்லி செம திட்டு. இங்கே பாருங்கள், எங்கள் தம்பிங்கெல்லாம் அங்கிட்டு போக இங்கிட்டு போக ஹெல்ப் பண்ண ஒரே ஜாலி தான். பாட்டு கச்சேரியெலாம் வச்சுருந்தாங்க, செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே பார்ட்டிலாம் வச்சுருந்தாங்க. ஜென்ஸ் எல்லாம் பா பாட்டெல்லாம் பாட்டு செம்மையாக அசத்தி போட்டாங்கங்க. என்னென்னா விஜய் பாட்டு, சாரி விஜய்ன்றேன் பாருங்கள், கமல் பாட்டு, ரஜினி பாட்டு மாற்றி மாற்றி போடுறாங்க. எங்கள் மாமாவே, ஐயோ பாட்டெல்லாம் பயங்கரமாக இருக்குது, இந்த பாட்டுக்கெல்லாம் பா ஆடாமல் எப்படி இருக்க முடியும் சொல்லு அப்படின்ட்டு. அந்த என் பையனோட ஃப்ரெண்டு சொன்னேன்ல, அவங்க அப்பா, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. செம்மையாக இருந்துச்சு. அது பக்கத்தில் நின்று எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நான் எடுக்கலை, தூரமாக நின்று எடுத்தேன். ஏன்னா அவங்களாம் எனக்கு யாருன்னு தெரியாது, ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுக்கலை. ரொம்ப தூரமாக நின்று தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் வேறு என்ன, ஆ குட்டீஸு செம்மையாக என்ஜாய் பண்ணுச்சுங்க. அத்தை அங்கே போகலாம் இங்கே போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களுக்கு ஒரே ஜாலி தான். கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் கேட்கல. பெப்சி, கொக்கோ கோலா, கோக்கெல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் டின்னர் வந்து என்ன வச்சுருந்தாங்க, biryani, parotta, chicken sixty five, chicken mutton gravy, idiyappam, அதுக்கப்புறம் என்ன ப்ரெட் அல்வா வச்சுருந்தாங்க, இது வச்சுருந்தாங்க ஐஸ்கிரீம். எல்லாம் சாப்பிட்டுட்டு சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு பிள்ளைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுச்சுங்க. மறுநாள் பார்த்திங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன், சரி கிளம்புவோன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஓகே.